வணக்கம். சற்றுமுன் வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு. பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்வு, அகவிலைப்படி உயர்வு, ஓய்வூதியம் உயர்வு சார்ந்து ஐந்து ஹாப்பி நியூஸ் சார்ந்து தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டிற்கான மத்திய பொது பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வார் என்று தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் இந்த பட்ஜெட்டில் வரி சலுகைகள் காரணமாக விலை குறையக்கூடிய பொருட்கள் என்ன, புதிய திட்டங்கள் என்ன, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வந்து வெளிவரும் என்று பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் எட்டாவது ஊதியக்குழு சார்ந்த அறிவிப்புகள், அகவிலைப்படி உயர்வு, சம்பளம் உயர்வு, ஓய்வூதியம் உயர்வு சார்ந்த அறிவிப்புகள் வெளிவரும் என்றும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களுக்கு முக்கியமான அறிவிப்புகள் வந்து என்ன வெளிவரும், அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்புகள் வந்து என்ன என்பது சார்ந்து முழு விவரத்தையும் நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக மத்திய அரசு ஊழியர்கள் வந்தும் ஓய்வூதியர்களும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டில் வந்து ஏற்பாடுகளை வந்து என்ன செய்வார் என்று கவனித்து வருகிறார்கள். எட்டாவது சம்பள குழு மற்றும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் சார்ந்து விவாதங்கள் இருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட் அரசு ஊழியர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களின் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான கோரிக்கையை வந்து எட்டாவது ஊதிய குழுவாகும். பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதிய ஊதிய குழு செயல்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஏழாவது ஊதியக்குழு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்டது. பத்து ஆண்டுகள் விதியின்படி இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இறுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இறுதியில் வந்து ஏழாவது ஊதியக்குழு வந்து முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தொடக்கத்தில் எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வர வேண்டும். எனினும் அதன் செயல்பாடுகளில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக அதனுடைய முழுமையான அமலாக்கம் தாமதம் ஏற்படும் என்று தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் மத்திய அரசு எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்கம் சார்ந்து முக்கிய அறிவிப்பை வெளியிடும் என்று கூறப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழுவில் ஊழியர்களுடைய குறைந்தபட்ச சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் வரை உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக உள்ளது. ஊழியர் சங்கங்கள் நீண்ட காலமாக ஃபிட்மென்ட் ஃபேக்டரை மூணு புள்ளி ஆறு எட்டாக அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் குறித்த அரசு ஒரு முடிவை எடுத்தால் அது அடிப்படை சம்பளத்தில் குறிப்பிட்ட அதிகரிப்பை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் கொடுப்பனவுகள் ஓய்வூதியத்திலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான அகவிலைப்படி அதிகரிப்பு அறிவிப்பு இந்த நேரத்தில் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. பணவீக்க வீதத்தை கருத்தில் கொண்டு அரசு அகவிலைப்படி இரண்டு சதவீதம் முதல் மூன்று சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் நம்புகிறார்கள். இதற்காக நிதி ஒதுக்கீடுகள் பட்ஜெட்டில் செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை வந்து இதற்கான அறிவிப்பு வெளிவந்தால் ஐம்பது லட்சம் அரசு ஊழியர்களும் அறுபத்தைந்து லட்சம் ஓய்வூதியர்களும் வந்து பயன்பெறுவார்கள். அகவிலைப்படியை அடிப்படை ஊதியத்துடன் இணைப்பது சார்ந்த தகவலையும் பட்ஜெட்டில் மத்திய அரசு தெரிவிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து எந்த பரிசீலனையும் இல்லை என்று ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் அரசு தெரிவித்திருந்தாலும் இது மறுபரிசீலனை செய்யப்படும் என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஓய்வூதிய பிரச்சினை இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் ஒரு விஷயமாக இருக்கலாம். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் செயல்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ்ஸில் சில மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் இன்னும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கோரி வருகிறார்கள். இது குறித்து ஒரு இறுதியான முடிவை பட்ஜெட்டில் மத்திய அரசு அறிவிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கலாம். எட்டாவது ஊதியக் குழுவில் ஓய்வூதிய உயர்வு, அகவிலை நிவாரணம் ஆகியவை சேர்க்கப்படுவது பற்றி பெரிய குழப்பம் நிலவி வருகிறது. பரிந்துரை விதிமுறைகளில் இவை இடம்பெறாததால் ஓய்வூதியர்கள் குழப்பத்தில் இருந்தார்கள். ஆனால் ஊழியர்களுக்கு நிகரான அனைத்து நன்மையும் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும் என்று மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. எனினும் பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது குறித்து தெளிவுபடுத்துவார் என்று நம்பப்படுகிறது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.